வருஷம் 2898 சேர்ந்த ஒரு கோவில் இப்போ பூமியில் இருக்குது. அந்த கோவில் இப்போ மண்ணில் புதஞ்சிருக்கு. தெளிவாக சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக கேளுங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த கோயில் தான் 2898ஆம் வருஷத்தை சேர்ந்த கோவில். அதாவது கல்கியோட காலத்து கோவில். இந்த கோயிலோட கதவுகள் எப்போ திறக்குதோ அன்னைக்கு தான் இந்த உலகத்தோட கடைசி நாளாக இருக்குமா. ஆந்திரா மாநிலத்தில் பெருவல்ல மாடு அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. ஒரு தடவை வேலையாட்கள் இந்த இடத்துல வேலை செய்யலாம்னு சொல்லிட்டு மண்ணை தோண்டிட்டு இருக்காங்க. அப்போ இந்த கோயிலை பார்த்து பயங்கரமாக ஷாக் ஆயிருக்காங்க. அவங்க அந்த கோயிலை பார்த்து தான் ஷாக் ஆனாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. அந்த கோயிலில் கிடைச்ச ஒரு மர்மமான விஷயம், அது ஒரு கல்வெட்டு. அதில் எழுதியிருந்ததான் எல்லாத்தையுமே கொலை நடுங்க வச்சிச்சு. அந்த கல்வெட்டை பற்றி நான் கடைசியில் சொல்கிறேன். அவங்க குழி தோண்டும் போது முதல்ல கோபுரத்தை தான் பார்த்துருக்காங்க. அப்புறம் தோண்ட தோண்ட அந்த கோயிலோட முழுக்க வெளியில் வர ஆரம்பிச்சிருக்கு. அப்புறம் சின்னதாக ஒரு கதவு, இந்த மாதிரி ஒரு சின்ன கதவு எந்த ஊர்லையுமே இருக்காது, எந்த கோயிலுமே. அந்த கோயில் கதவுல இருந்தது. அவங்க அந்த கதவு திறந்து உள்ளே போகிறாங்க. அந்த கோயிலுக்குள்ளே எந்த சிலையுமே எந்த பெயிண்டிங்ஸ் எதுவுமே கிடையாது. அங்கே இருந்தது என்ன? அந்த கோயிலில் கிடைச்ச அந்த கல்வெட்டில் என்ன இருந்துச்சுன்னா 2898ஆம் வருஷத்தை சார்ந்த கல்வெட்டு தான் இது. இந்த கோயிலோட கதவுகள் எப்போ திறக்குதோ அன்னைக்கே இந்த உலகம் அழிஞ்சு போயிடும் அப்படின்னு அந்த கல்வெட்டில் போட்டிருக்கு. அதனால் அந்த கோயிலை கொஞ்சம் கூட பராமரிக்காம அப்படியே விட்டுட்டாங்க. நீங்கள் இப்போ போனாலும் அந்த கோயில் பராமரிப்பு இல்லாமல் மண்ணில் புதஞ்சுதான் கிடக்கும்.